பட்டினத்தார் மனித வாழ்க்கையை பற்றி ரொம்ப அருமையாக ஒரு பாடல் பாடியிருக்கார். அது அந்த பாடலை நான் அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாடுறேன். டி எம் சௌந்தரராஜன் அருமையாக பாடியிருப்பார். அதேமாரி இல்லைனாலும் நான் ஓரளவு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்து பாடுறேன். தான் பாடலை அந்த வாசகங்களை படிக்கிறேன் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் டான்ஸாக. ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊரு சுரோனிது மீது கலந்து பனியிலோர் பாதி சிறிது சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுமர ரூபம் பதுமர பதுமலரும் கம கமடம் இதென்று பார்வை மெய் வாய் செவி கால்கள் என்ற உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்த மடந்தை உதரம் அகன்று புவியினில் புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து ஒடிநகை ஊரல் இதழ் மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மழலை மொழிந்து வாயிரு போயன நாமம் விளம்ப உடைமணியாடை அரைவடம் ஆட உண்பவர் தின்பவர் தங்களொடுண்டு தெருவினிலிருந்து புழுதி அலைந்தும் தேறிய பா பாலரோடு நடந்தும் அஞ்சு வயதாகி விளையாடிய உயர்தரு ஞான குரு உபதேசம் முத்தமிழன் கலையும் கரை கண்டு வளை வளர்பிறை என்று பலரும் விளம்ப வாழ்பதினாறு பிராயமும் வந்து மதன சொரூபன் இவன் என மோக மங்கையர் கண்டு மறண்டு திரண்டு.
வரிவிழி கொண்டு சுழியெறி சுழியெறிந்து சுழிய எறிந்து மாமயில் போல் அவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிறகோடி தேடியுமா முதல் சேர வழங்கி வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்து கண்கள் இருண்டு வன்பல் விழுந்து கண்கள் இருண்டு வயது முதிர்ந்து நரைதிரை வந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையில் ஓர்தடியும் ஆகிய செங்கையில் ஓர் தடியும் ஆகிய வருவது போவர் ஒரு முதுகூனும் மந்தியனும் படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவி திமிர் வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து கலகலவென்று மலஜலம் வந்து கால் வழி மேல் வழி தார நடந்து கடைமுறை பேசும் என உரை நாவும் உறங்கி விழுந்து கை கொன்று மொழிந்து கடைவழி கஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நாடு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே வளைபிறை போல எழிலுரு ரோமும் முன்தடையும் சிறு குஞ்சியும் மிஞ்ச மனதும் இரண்ட மனதும் இருண்ட வடிவம் இலங்க மாமலை போல் எமதூதர்கள் வந்து மாமலை போல் எமதூதர்கள் வந்து வலை கொடு வீசி உயிர் கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தழத குனிந்தழ நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழ்கின்றரே இவர் காலம் அறிந்து மாழ்கின்றனே இவர் காலம் அறிந்து வரிசை கொள்ளாமல் எடும் என ஓடி வந்திளமைந்தர் குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலையடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிடை மூடி அழல் கொடு போல வெந்து விழுந்து முறிந்து நிணங்கள் உருகியெலும்பு கருகி அடங்கி ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்புமடியேனினி ஆளுமே. பட்டினத்தார் மனுஷனோட வாழ்க்கையை ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். இது வயசானவா கேளுங்க, சின்னவாள்லாம் கேட்கணுங்கிறதுக்காக போடலை. இருந்தாலும் அப்படியெல்லாம் ஒரு கருத்தாக அருமையாக பாடியிருக்கார். நம பார்வதி பதியே அரகர மாதவ சிவ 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 ஓம் நமச்சிவாய. எனக்கே கொஞ்சம் கடைசியில் இதாகிடுச்சு. Sorry, thank you.